Welcome to marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா தள்ளிட்டு போகிற மாதிரி வந்து கனவு கண்டிங்கன்னா என்ன பலன் சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனையில் ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்க. ஸோ அந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா தீர்க்க முடிக்காமல், ஸோ அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார் அந்த நபர். ஸோ அதை தான் அது பார்த்தீங்கன்னா குறிக்குது. ஸோ கஷ்டப்படுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை எப்படி வெளியே வர தெரிலனா ஒரு நபர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணால் வர முடியும். ஸோ இதோட கனவோட அர்த்தம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, பிரச்சனை இருக்கும்போது ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவார். ஸோ நீங்கள் திணறிட்டு இருப்பீங்க, அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நெகட்டிவாக இருந்து பாசிட்டிவாக தான் மாறுது. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாதிப்பு வராது. ஸோ இந்த கனவு கண்டீங்கன்னா கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து எதிரிகள்கிட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு நபர் வருவாங்க. இதே மாதிரி எல்லா டைம் வரமாட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கனவும் கூட தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.